கோட்டைக்கிணறு வழியாக நான் எப்போ போனாலும் அம்மாவினுடைய ஒப்பாரி சத்தம் எனக்கு கேட்டுகிட்டே இருக்கும். நான் மெல்ல அந்த கைப்பிடி சவர் மேலே நெஞ்சை அழுத்தி குனிஞ்சு நான் பார்ப்பேன். கிணத்துக்குள்ளே ஒரே இருட்டாக இருக்கும். இந்த மூலையில் இருக்கக்கூடிய படிக்கட்டுலாம் பாம்பு படுத்து கிடக்கும். இடையில இருக்கக்கூடிய பிளவுகள்லாம் பாம்பு உள்ளே இருக்கும். அந்த வால் மாத்திரம் தொங்கிட்டு கிடக்கும். நான் நல்லா உத்து பார்ப்பேன். என்னுடைய அம்மா அந்த கிணத்துக்குள்ளே இருப்பா. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வெள்ளை துணியால் சுற்றி இருக்கும். எங்கள் அப்பா மிதந்துட்டே கிடப்பா எங்கள் அம்மா. நான் உத்து பார்ப்பேன். நான் எங்கள் அம்மாவுடைய ஒப்பாரி கேட்கும். நான் பத்த மகளே ஜானகி, நான் பெத்த மகனே சேது, நான் பெத்த மக்கா அப்படின்னு எங்கள் அம்மா ஒப்பாரி வச்சு அழுகிற சத்தம் எனக்கு கேட்கும். ரெண்டு கைகளையும் விரிச்சுக்கிட்டு, அம்மா வாமா, வீட்டுக்கு வந்துருமா அப்படின்னு சொல்லி நான் அழுதுகிட்டே எங்கள் அம்மாவை பார்த்து கூப்பிடுவேன். நீர் பாம்பு வந்து உள்ளுக்குள்ளே போய் அம்மாவை கலைச்சிரும். எங்கள் ஐயா நல்லா 6 அடி உயரம், நல்லா தோலில் செஞ்ச தோல் இருக்கிற மாட்டு தோலில் முட்டை பத்து போட்ட செருப்பு போட்டு தைச்சி வச்சிருப்பார். அதில் ஏறி நடந்தார்னா கிரிச் கிரிச்சுன்னு சத்தம் வேறு அப்பா நடக்கிறப்போ கேட்கும். எங்கள் ஐயா வந்து நல்லா பெரிய கதர் வேஷ்டி அணிஞ்சுக்குவார். மேலே மொட்டிக்கால் வரைக்கும் நீளமான ஒரு சட்டை போட்டுக்குவார், தொலை தொலைன்னு கதர் சட்டை, கொழும்பு பெல்ட்டு, பச்சை கலர் கோட்டு, தடிமனாக இருக்கக்கூடிய பச்சை கலர் கோட்டு போட்டிருப்பார். ஜருக துண்டை எடுத்து கழுத்தில் சுற்றியிருப்பார். நல்லா உள்ளங்கை அளவுக்கு ஜருகை இருக்கும், பவள நிறத்தில் இருக்கும் ஜரிகை, ஐயாவுடைய ஜரிகையெல்லாம். நான் வீட்டுக்குள்ளே ஐயா இல்லாத நேரத்தில் எடுத்து பார்ப்பேன். இந்த ட்ரங்கு பட்டிக்குள்ளே இருக்கும், 4-5 துண்டு இருக்கும், நல்லா ஜருகை போட்டது. ஒன்று ஒன்றா எடுத்து ஒன்றா பார்ப்பேன், 4-5 இருக்கும். மெல்ல அப்படியே திறந்து பார்ப்பேன். அதை இந்த ட்ரங்கு பட்டியை திறந்து பார்த்தா அப்படியே கையில் எடுத்து பார்ப்பேன், நழுவும் அப்படியே.
அந்துருண்டை வாடை வேறு அப்படியே அடிக்கும். மூக்கில் ஏறும் அந்த அந்துருண்டை வாடை. இளம் சிவப்பில் ஒரு ஜருகை இருக்கும், ஜருகை போட்ட துண்டு. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா கூட சொல்லிச்சு, இது ராமநாதபுரம் ராஜா கொடுத்ததுடா அப்படின்னு சொல்லி. ராமநாதபுரம் அரண்மனையே எங்கள் ட்ரங்கு பெட்டிக்குள்ளே இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நான் அதை எடுத்து பூ மாதிரி என் தோளில் போட்டுக்குவேன். அம்மா என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே நல்லா இருக்குடான்னு தலையாட்டும். நான் அதை எடுத்து கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்துக்கிட்டே இருப்பேன். இப்படி அப்படி பார்ப்பேன். நான் ஒரு இளவரசை மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். எங்கள் பாட்டி அங்கம்மா, என் பாட்டி வந்து வெள்ளை சீலை தான் எப்பயுமே கட்டியிருக்கோம். அது ஔவையார் பாட்டி மாதிரி இருக்கும். தலையெல்லாம் வெள்ளையாயிடுச்சு. அது தண்டட்டி போட்டிருக்கு இல்லையா, தண்டட்டி நிறமும் அது நிறமும் ஒன்றா இருக்கும். மர குடும்பத்தில் இந்த மாதிரி கலரில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி கிடையாது. எங்கேயாவது ஒன்று ரெண்டு இருக்கும். அப்படி இருப்பான் எங்கள் பாட்டி. பாட்டிக்கு நான்னா ரொம்ப உசுறு. ஏன்னா எங்கள் தாத்தா இறந்து போன எங்கள் தாத்தா அந்த தேவர், அவர் மாதிரியே நான் இருக்கேன், அவரை தான் நான் உருப்பெடுத்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பாட்டிக்கு என் மேலே கொல்ல பிரியம், என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கும். எங்கள் அக்கா ஜானகி இருக்கே, எங்கள் ஜானகி வந்து எங்கள் பாட்டி மாதிரியே இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க சின்ன அங்கம்மா சின்ன அங்கம்மான்னு சொல்லுவாங்க அக்கா ஜானகியை. எங்கள் அம்மா நல்லா தேன் அடை இருக்கு இல்லையா, அதை தலையில் அப்படியே பின்னாடி மடித்து வச்ச மாதிரி பெரிய கொண்டை போட்டிருக்கும் எங்கள் அம்மா. வீடு அதிர்ற மாதிரி, உள் வீடு அதிர்ற மாதிரி நடக்கும் எங்கள் அம்மா. நல்லா நல்லா முரட்டு புருவம், அது கீழே தெறிக்கிற மாதிரி விழிகள் இருக்கும் அம்மாவுக்கு. அம்மா எங்கள் அம்மா அவ்வளோ உற்சாகமாக அந்த வீட்டுக்குள்ளே வருவா எங்கள் அம்மா. எங்கள் வீட்டுக்குள்ளே அப்படி ஒரு எங்கள் அப்பா தான் எல்லாமே. இந்த ஊருக்குள்ளே பெரிய விசேஷம் நடக்குது. வருஷம் வருஷம் நடக்கிற விசேஷம், ஆவணி மாதம் வந்தாலே நடக்கும்ல, அது நடக்குது. அப்பா தான் எல்லாத்தையும் பார்த்துக்குவார், எல்லாத்துக்கும் பொறுப்பு எங்கள் அப்பா தான். இன்றைக்கி மத்தியானம் எருக்கட்டு இருக்குது, நைட்டு ட்ராமா இருக்குது, அடுத்து காலையில் முளைப்பாரி. எங்கள் அக்கா ஜானகி முளைப்பாரி பண்ணது, முளைப்பாரியெல்லாம் விரித்து வச்சுருக்கு, காய வச்சுருக்கு. அதுக்கு ஒரே குசி, அது எடுக்க போதும் மொத மொத அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரே கே கேன்னு இருக்குது. நான் அப்படியே பார்க்குறேன். அதுக்கெல்லாம் புது பாவாடை, புது ட்ரெஸ்ஸெல்லாம் எங்கள் அக்காவுக்கு போட்டிருக்கு ஜானகி. போட்டுட்டு இங்கிட்டும் அங்கிட்டும் துள்ளி குதிக்குது. அதுக்கு அவ்வளோ சந்தோஷம். என்ன முளைப்பாரி எடுக்குது மொத மொதன்னு சொல்லி. எனக்கும் புதுசாக டவுசர் சட்டையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, புது ட்ரெஸ்ஸு நானும் போட்டுக்கிட்டேன்.
அக்கா ஓடி போயிடுச்சு. அப்படியே பிள்ளை அவங்க ஃபுல்லாக ஒரே ஜாலியில் அங்கே எங்கே ஓடிக்கிட்டு கிடக்காது திருவிழாக்குள்ளே. அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேலாம் ஓடிடுச்சு. நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கேன். எங்கள் அம்மா மசாலா அரைச்சிட்டு இருக்கிறாங்க. நான் அப்படியே புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு அம்மா முதுகில் போய் அப்படியே சாஞ்சுக்குவேன். அம்மா மசாலா அரைக்கிறப்ப அப்படியே முன்ன பின்ன போயிட்டு வர்றப்ப எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்படியே சொக்கிருச்சு, எனக்கு தூக்கமே வந்துருச்சு. அசர போயிட்டேன் நான். அப்புறம் பார்த்தேன், பாட்டி வெளியில் நிற்குது, உட்காந்துருக்கு. அப்படியே முத்தத்தில் வெளியில் உட்காந்துருக்கு பாட்டி. அப்படியே உத்து பார்த்துக்கிட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா கோயில் ஆடு வேற கட்டி கிடக்கு. நாளைக்கு நேரம் அது உயிரோடு இருக்காது, நாளைக்கு வெட்டிடுவாங்க. காவக்கார தேவர் தான் அதை வெட்டுவார். ஒரே வெட்டில் தலை துண்டமாக விழுந்துடும். ஆனால் எங்கள் ஆட்டை வெட்டுறப்ப மட்டும் நான் பார்க்க மாட்டேன். மற்ற ஆடு வெட்டுறப்பெல்லாம் நான் பார்த்துக்குவேன். எங்கள் ஆடு வெட்டுறப்ப கண்ணை மூடிக்குவேன். அப்பயே நினச்சிக்கிட்டேன் நான். அதுவும் இருக்குது அப்படியே. இப்போ எங்கள் ஆச்சி வந்து முத்தத்தில் உட்காந்துருக்கு ஒரு பக்கத்தில். எங்கள் அம்மாட்ட அப்படியே நான் தான் ஒண்டிக்கிட்டேனே. அப்புறம் எங்கள் அம்மா அப்படியே நேராக அடுப்பங்கடைக்கு வந்து அந்த அடுப்பெல்லாம் ஊதிட்டு மூஞ்சிலாம் அவளுக்கு ஒரு மாதிரி வேர்த்துருச்சு. அப்படியே மூஞ்சியெல்லாம் சேலையை வச்சு சேலை தலப்பை வச்சு தொலைச்சிட்டு என்னை மடியில் தூக்கிட்டு வந்த எங்கள் அம்மா கீழே இறக்கி விட்டுருச்சு. நான் வேக வேகமாக வெளியில் வந்தேன். எங்கள் அப்பத்தா என்னை கூப்பிடுது. அதுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும், அங்கம்மா ரொம்ப பிடிக்கும். வாப்போ, ஏய் சேது வாப்போ, வாப்பா வா வான்னு கூப்பிட்டுச்சு. சுருக்கி கண்ணை சுருக்கி பார்த்துக்கிட்டு நான் அப்படியே மெல்ல நடந்து போனேன். பக்கத்தில் சொலகு புழுங்கல் அரிசி காய வச்சுருந்தாங்க. போகிற வாக்கில் ஒரு கை அள்ளி வாயில் போட்டுட்டேன் புழுங்கல் அரிசியை. அவ்வளோதான். அப்பத்தாளுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. வேகமாக எட்டிக்கிட்டு வந்து, ஏண்டா புழுங்கல் அரிசியை திங்கிறியே சக்கலத்தி பத்த மாவனே அப்படின்னு சொல்லி ஓங்கி என்னை ஒரு அடி போட்டுருச்சு. அது அடித்த அடியில் வாயில் போட்ட புழுங்கல் அரிசி பூரா அப்படியே வெளியில் வந்துருச்சு. அவ்வளோதான். எங்கள் அம்மா திட்டு திட்டு திட்டுன்னு உள்ளேருந்து ஓடி வந்தாங்க. என்னை கட்டி பிடிச்சி தூக்கிக்கிட்டு, என்ன பெரிய இதை கண்டீங்க, என் பிள்ளை அரிசி தின்னா என்ன, அதுக்காண்டி அடிப்பீங்களா நீங்கள், என்ன வார்த்தை சொல்கிறீங்க நீங்கள், முறையில்லாத வார்த்தை, சக்கலத்தி மகனேன்னா என்ன அர்த்தம்? நான் கல்யாணம் முடிச்சுட்டு வந்தது உங்கள் வீட்டில் உங்கள் மகனுக்கு முந்தான விரிக்கிறதுக்கா உங்கள் புருஷனுக்கு முந்தான விரிச்சிருக்க வந்தேனா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவ்வளோதான். அப்போ தான் அங்கம்மாவுக்கு பயங்கரமான கோபம் வந்துருச்சு. தைய தையன்னு குதிக்குது. இருக்கட்டும் டி, இந்த தாலி நூலை இன்னைக்கே அறுத்தறிகிறேன், என் மகன் வரட்டும், உங்கள் அப்பன் வீட்டுக்கு ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டுச்சு. எங்கள் அம்மா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அது உள்ளே வந்துருச்சு. எங்கள் அம்மா எங்கள் அப்பா வரவே இல்லை. மதியான நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சிருச்சு. நைட்டு ட்ராமா வேறு இருக்குது. எங்கள் அப்பா வீட்டுக்கே வரல. ஏன்னா ஃபுல்லாக எல்லா வேலையும் அப்பா தான் இழுத்து போட்டு செய்கிறாரு, ஊர் வேலையை போகிறான். எங்கள் அக்கா நைஸாக வந்துச்சு, சாப்பிட்டுட்டு ஓடியே போயிடுச்சு. அது இங்கே இல்லவே இல்லை. வர்றது போகிறது இதே குதியாட்டத்தில் இருக்குது.
நான் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். அது வேற எங்கள் அம்மா அப்பத்தா ஒரு வார்த்தை சொல்லுது, காவக்கார வீட்டுக்கும் கல்லு வீட்டுக்காரனுக்கும் சம்மந்தம் வேணான்னு நான் சொன்னேன், எவன் கேட்டான் அப்படின்னுச்சு. எங்கள் அம்மாவுக்கு அதை கேட்டோன்னு இன்னும் கொஞ்சம் சுருக்குன்னு ஆயிடுச்சு. விறுவிறுன்னு என்னை கூட்டிகிட்டு உள்ளே போயிடுச்சு. எல்லாம் ஊரே முடிஞ்சிருச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ட்ராமா ஆரம்பிச்சிருச்சு. பயங்கர ட்ராமா, ஹரிச்சந்திரா நாடகம் நடந்துகிட்ருக்கு. யாரோ ஒரு அம்மா கதறி அழுதுட்டுலாம் இருக்குது. நான் எங்கள் அம்மா நெஞ்சில் படுத்து தூங்கிட்டுருக்கேன். அம்மாவும் நானும் பாயில் படுத்து தூங்கிட்டுருக்கோம். நான் எப்போ தூங்கினேன்னு எனக்கே தெரியல. சத்தம் கேட்டுச்சு. எங்கள் ஐயா வந்துட்டார். பெரியவங்க ஏதாவது கோபத்தில் பேசினா அதுக்காக நீ எதிர்த்து பேசுவியா அப்படின்னு கேட்டார். அதுக்கு எங்கள் அம்மா சொன்னிச்சு, ஏன் நான் பேசினா என்ன, பேசுகிறதுக்கு ஒரு முறை வேணாமா, சக்களத்தி மகன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் முறை வேணாமா அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அப்பா சரி விடு, இப்போ என்ன எடுத்ததுக்கெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருந்தார். அதை விட அடுத்த ஒரு கேள்வி கேட்டாச்சு எங்கள் அம்மா. அதுக்கு தான் நாங்கள் சுருக்குன்னு ஆயிடுச்சு, அதான் பிரச்சனை ஆயிடுச்சு. எங்கள் அம்மா கேட்டுச்சு டபக்குன்னு ஒரு வார்த்தை, இதுக்கு தான் கல்லு வீட்டுக்காரவங்க கௌரவத்தை என்னன்னு உங்களுக்கெல்லாம் தெரியலை அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுச்சு. அப்பாவுக்கு பள்ளின்னு கோவம் வந்துருச்சு. என்னடி சொன்னேன்னாரு. என்ன நடந்துச்சோ நான் அப்படியே தூங்கிட்டேன். அப்படியே தூங்கிட்டு இருக்கேன். திடீர்னு பார்த்தா ஜானகி அக்கா ஓடி வந்து விரும்ப என்னை வந்து டே டே தம்பி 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 சேதுன்னு என்னை உசுப்புச்சு. நான் அப்படியே அசந்து தூங்கிட்டு இருக்கேன். என்னை உசுப்புச்சு. என்ன அப்படின்னு, வாடா நம்ம அம்மா செத்து போச்சுடா அப்படின்னு சொன்னுச்சு. உடனே எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. அம்மா செத்து போச்சா அப்படின்னு சொல்லி பார்த்தா நான் புது ட்ரெஸ்லேயே யூரின்லாம் போயிட்டேன், ஒன்றுக்கு இருந்து விட்டேன். ஸோ அதோடு எந்திரிச்சு அம்மா பிடிச்சிட்டு எங்கே அப்படின்னு, கோட்டைக்கிணறுல அம்மா செத்து கிடக்குடா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்கடா அப்படின்னுச்சு. அப்போ நானும் எங்கள் அக்காவும் வேகமாக ஓடணும் கோட்டைக்கிணறை நோக்கி. அங்கே போனோம், வேகமாக ஓடுறோம். திட்டு திட்டுன்னு போய் பார்த்தா அங்கே ஊரே கூடி கிடக்கு கோட்டைக்கிணறுல. இந்த திருவிழா முடிஞ்ச அந்த ட்ராமாலாம் முடிஞ்ச ஜனம் பூரா அங்கே வந்து கோட்டைக்கிணறை சுற்றி நின்று பார்த்துட்ருக்கு. எங்கள் ஐயனை பார்த்தேன். ஐயா அங்கே உட்காந்து மூஞ்சில் துண்டை வச்சுக்கிட்டு குனிஞ்சு குனிஞ்சு அழுதுட்டு இருந்தார், புஷ்ஷு புஷ்ஷுன்னு. எங்கள் அப்பத்தால பார்த்தேன். அது மூஞ்சியை சுருக்கி வச்சுக்கிட்டு உதட்டை பிதிக்கிட்டு அங்கே உட்காந்துருச்சு பொம்பளைகளோட. பக்கத்தில் வரலை, ஐயன் பக்கத்துலேயும் வரல, இங்கேயும் வரல, அங்கே உட்காந்துச்சு. நான் எட்டி பார்த்தேன். அம்மா அப்படியே தலைகுப்புற அந்த கிணத்துக்குள்ளே இருந்தா. உடம்பு பூரா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வெள்ளை துணியால் சுத்தப்பட்டிருந்துச்சு. அப்படியே பார்த்தேன். அங்கங்கே பாம்புகள்லாம் தெரியுது. ஒரு தவளை அம்மா மேலே முதுகு மேலே இருந்துச்சு. எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. முருகேசன் மாமா தான் வேகமாக உள்ளே இறங்கினார். இறங்கி நீந்தி போய் அம்மா பக்கத்தில் போய் அப்படியே ஏணியை இறக்குனாங்க. ஏணியை கொண்டு போய் அப்படியே அம்மா மேலே வச்சு தலையில புரட்டினார். புரட்டுறப்ப அங்கேருந்தே சொன்னார், பொட்டில் கம்பை வச்சு அடித்த மாதிரி இருக்கேன்னாரு சத்தமாக. எல்லாரும் என்னன்னு சொல்லி எட்டி பார்த்தாங்க. ஐயோ விடுங்கய்யா, தள்ளி போங்கய்யா, ஒரே இருட்டாக இருக்குது, இங்கே எல்லாரும் வந்து மூஞ்சியை காட்டினீங்கன்னா எனக்கு இங்கே ஒரே இருட்டாக இருக்குது, தள்ளி போங்கன்ட்டார். எல்லாம் விலகிட்டாங்க. அப்புறம் மேலேருந்து கயிறெல்லாம் கொடுத்தாங்க. ஒன்று கொஞ்சமாக கட்டி மெதுவாக மேலே தூக்கிட்டாங்க. மேலேருந்து கயிறு கட்டி அப்படியே அம்மா மேலே கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து கிடத்திட்டாங்க. அப்படியே நான் பார்த்தேன் அம்மாவை. உச்சங்கால்லேருந்து உள்ளந்தலை வரைக்கும் அப்படியே வெள்ளை துணியால் சுற்றிருக்காங்க. அது ஆச்சியோட, எங்கள் அப்பத்தாளோட சேலை, வெள்ளை சேலை. அது மாதிரி அதை சுற்றி ஒவ்வொரு அடிக்கும் அந்த துணி விலகக்கூடாதுன்றக்காண்டி கயிறை வச்சு கட்டியிருக்கிறாங்க. கயிறுனா வேற ஒன்றும் கிடையாது. எங்கள் அப்பா போடுவார்ல அங்கவஸ்திரம், காலையில் போட்டிருந்தார்ல, அதை தான் கிழிச்சு கட்டியிருக்கிறாங்க. நான் பார்த்தேன் அம்மாவை, பக்கத்தில் பார்த்தேன். எங்கள் அக்கா என்னை கட்டி பிடிச்சிட்டு ஓன்னு அலறா. எனக்கு என்ன பண்ணனே தெரியல. நான் அக்கா வயிற்றுல முகத்தை புதைச்சிக்கிட்டு நானும் அழுதுகிட்டே இருக்கேன். அன்னமயில் அத்தை தான் எங்கள் ரெண்டு பேரையும் கட்டி பிடிச்சிட்டு ஓன்னு அழுதா. சின்ன வயசுலேயே உங்களை விட்டு போயிட்டாரடா அத்தா அப்படின்னு சொல்லி அழுதா. அப்புறம் எல்லாரும் அவசரப்படுத்தினாங்க ஊரில், இன்றைக்கே சுடுகாட்டு கொண்டு போய் இடிச்சிருவோம் அப்படின்னாங்க. அப்போ அவங்க சம்மதிச்சிட்டார். சுடுகாட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. யாரோ ஒரு மாமா தான் என்னை தூக்கிட்டு போனார். தூக்கிட்டு போய் எங்கள் அம்மாவுக்கு கொல்லி வச்சாங்க. நான் தான் வச்சேன். அம்மா எரிஞ்சிட்டா. அம்மாவுடைய ஒப்பாரி கேட்டுச்சு எனக்கு. நான் பெத்த மகளே ஜானகி, நான் பெத்த மகனே சேது, நான் பெத்த அக்கா அப்படின்னு அம்மா பாரி வச்சு அலறா. நான் கூப்பிட்டேன், அம்மா வந்துருமா, வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கூப்பிட்டேன். அம்மா வரல. வீட்டுக்கு வந்துட்டோம். திடீர்னு ஒரு நாள் நான் 2-3 நாள் ஆன பிறகு அக்கா வந்து உன்னை கூப்பிட்டா, டே நம்ம அம்மா வந்திருக்காண்டான்னு. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. எங்கே எங்கன்னு. நான் அப்போ கோட்டைக்கிணறுல ஓடி போய் பார்த்தேன், அங்கே இல்லை அம்மா. இப்போ ஒவ்வொரு இடமா போய் பார்க்குறப்போ காஞ்ச மலத்தையெல்லாம் தாண்டி ஒரு ஒரு வழியாக ஏற்படுத்திக்கிட்டு நாங்கள் ஓடணும். எங்கன்னு கேட்டேன். கந்தபிள்ளை வீட்டில் லட்சுமி அக்காட்ட வந்திருக்கடான்னாங்க. எங்கள் ஜானகி அக்கா சொன்னா. வேகமாக ஓடணும் நானும் எங்கள் அக்காவும். கோட்டைக்கிணறு பக்கம் சமஞ்ச பிள்ளைங்க யார் லட்சுமின்னு பேரோட வந்தால் அம்மா அவங்கள பிடிச்சிக்கிறான்னு சொன்னாங்க. நாங்கள் போனோம். ஒரே கூட்டம் கந்தசாமி கந்தப்பிள்ளை வீட்டில். உள்ள கூட்டத்தையெல்லாம் விளக்கிட்டு போனேன். நானும் எங்கள் அக்காலும் போனோம். போகிற வழியில் தான் மீனா அத்தை என்னை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டே சொன்னா, பால் மணம் மாறாத பிள்ளைகளை விட்டுட்டு போயிட்டால, அதான் சுற்றி சுற்றி வாரா லட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு, போ உங்கள் அம்மா வந்திருக்கா போய் பாரு அப்படின்னாங்க. நான் மெல்ல உள்ளே போனேன். எங்கள் அக்காவை அந்த ஒரு அத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க, கட்டி பிடிச்சி அணைச்சிக்கிட்டாங்க, சோலையம்மா அத்தை. நான் நல்லா போய் அப்படியே நின்று பார்த்தேன். சாணம் முழுகுன வீடு, ஒரே கூட்டம், எல்லாரும் உட்காந்துருக்குறாங்க, கூடி உட்காந்துருக்குறாங்க. அங்கே லட்சுமி அக்கா முட்டி போட்டு உட்காந்துருக்கு. அது மூஞ்சி பூரா திருநீர், பெரிய குங்குமப்பூ வச்சுருக்காங்க. அது கண்ணு பூரா சக்கச்சவேன்னு செவந்து கிடக்கு, கங்கு மாதிரி இருக்குது, அப்படியே குனிஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம கிடாக்குளம் கோடாங்கி, இதில் ரொம்ப ஃபேமஸாக அவர், ரொம்ப பிரபல்யமானவர் பேய் விரட்டுறதுல அவர் இருந்தார். அவர் எனக்கு தெரியும், பார்த்துருக்கேன் நான். அவர் தான் இருந்தார். அவருக்கு இடது கால் கூட ஒச்சமாக இருக்கும். அவர் பெரிய சிவப்பு கலரு துண்டாக கட்டியிருந்தார், முரட்டாக இருந்தார். அப்புறம் எலுமிச்சம்பழம் மாலை போட்டிருந்தார். போட்டுட்டு அவர் அப்படியே அப்படியே பார்க்குறாரு. அப்புறம் பெரிய சடை வச்சு கொண்ட மாதிரி போட்டிருக்காரு. அவர் நீளமான முடியை சடை மாதிரி பின்னி வச்சிருக்கிறார். வாய் பூரா சிவந்திருக்கு, வெத்தலை போட்ட சிவப்பு. அப்படியே உட்காந்து அப்படியே பார்க்குறாரு. எதிர்த்தாப்புல பின்னங்கால மடக்கி உட்காந்துருக்காரு. முன்னாடி பெரிய தடி, வெள்ளி பூன் போட்டது, ஒரு பெரிய சாட்டையை வச்சுட்டு உட்காந்துருக்கிறாரு. அப்படியே பின்னாடி இருந்து பார்த்தேன். திடீர்னு அக்கா லட்சுமி அக்கா ஊனு ரெண்டு கையை மேலே தூக்கிக்கிட்டு உடம்ப முறுக்கிக்கிட்டு ஒரு கத்து கத்திக்கிட்டு அப்படியே கோடாங்கி மேலே பாஞ்சாங்க. அவன் மூஞ்சியை பிராண்டுனாங்க. அவர் நைஸாக விலகிட்டு அந்த தடி எடுத்து அடி அடின்னு அடித்தார் லட்சுமி அக்காவை. இல்லை, அம்மாவை அடித்தார். ஓ ரொம்ப அடித்தார். அடிச்சு அடிச்ச அடியில் அவருடைய சட்டையெல்லாம் கிழிஞ்சு நெஞ்செல்லாம் துருத்திருச்சு. அப்படியே மயங்கி விழுந்துட்டா அம்மா. எனக்கு எங்கேருந்து வெறி பிடிச்சிச்சுன்னு தெரியல. வேகமாக உள்ளே ஓடி போய் இந்த கோடாங்கியை வாங்கி ஒரே குத்தா குத்தி கிழிச்சு இந்த கோடாங்கியை அப்படியே பின்னாடி சடையை பிடிச்சி வேகமாக பின்புறமாக இழுத்து கீழே போட்டு அவர் கன்னத்தை கடிச்சேன். இவ்வளோ ஆக்ரோஷம் வந்துருச்சு எனக்கு. அப்புறம் எல்லாரும் அப்படியே எதுவுமே செய்யலை, அப்படியே அமைதியாக உட்காந்து உருத்து பார்த்துட்டு இருக்காங்க. மீனா அத்தை தான் என்னை வேகமாக இழுத்து வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு, பாவம் சின்ன பிள்ளை அது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி என்னை கட்டி பிடிச்சி வெளியில் கூட்டிகிட்டு வந்தா. வெளியில் வந்து என்னை இறக்கி விட்டுட்டா. வேகமாக அம்மாட்ட ஓடினேன், கோட்டைக்கிணறுக்கு போனேன்.
அம்மா ஒப்பாரி வச்சிட்டு இருக்கா. அம்பத்த மகனே ஜானகி, அம்பத்த மகனே சேது, அம்பத்த மக்கா அழுதுன்னு இருக்கா, ஒப்பாரி வைக்கிறா அம்மா. நான் ரெண்டு கையையும் விரிச்சு கிணத்துக்குள்ள எட்டி பார்த்து, அம்மா வாம்மா, வந்துருமா, வீட்டுக்கு வந்துருமான்னு சொல்லி நானும் சேர்ந்து அழுதேன். வேல ராமமூர்த்தி அவர்களுடைய கோட்டைக்கிணறு சிறுகதை. வாழ்த்துக்கள், நன்றி.